அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கொத்துப்பள்ளியில் விநாயகர் கோயிலுக்காக சமைக்கிறது கிட்டத்தட்ட முப்பது கிலோ ஒயிட் புலாவ். இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா பிரியாணி பாயாசம், கத்திரிக்காய் தொக்கு, இந்த மூணு ஐட்டம் தான். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே சாப்பிட்ற மாதிரியான இது. அது ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு லிட்டர் ஆயில் போட்டிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஒயிட் புலாவ் இது. ஒயிட் புலாவுங்கிறதுனால கிட்டத்தட்ட நம்ம பெருசாக மசாலா எதுவும் சேர்க்க மாட்டோம். அதனால இந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தொக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ அது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பாயசம் ரெடியாக நிற்கிது. அடுத்ததாக வந்து ஒயிட் புலாவ் வந்து ரெடியாக நிற்கிது. அது தட்டு அவர் ஊருக்காரர் அப்படியே ஒரு கோயில். ஓகே, இப்போ ப்ரிப்பேர் ஆனதோடனே லஞ்சுக்கு ரெடி ஆகுது. கத்திரிக்காய் இன்னொரு கொஞ்சம் வேகிறது, என்ன இன்னும் மசால் கொடுக்க வேண்டியிருக்கு. கத்தி கத்திரிக்காய் வெந்து வந்துட்டு இருக்குது. இன்னும் வெந்துருச்சுன்னா கலரும் டெக்ஸ்சரும் இன்னும் சூப்பராக இருக்கும். சாப்பிட அருமையான காம்பினேஷன். அதாவது பாயாசம், அப்புறம் வந்து ஒயிட் புலாவ், கத்திரிக்காய் பச்சடி, நல்ல காம்பினேஷன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிரியாணியை போலவே இருக்கும் இதுவும். நன்றி, வணக்கம்.